என்னோட நாய்க்குட்டி மாறாக்கு இன்னைக்கு முறவாசல் பண்ண போறேன். அது தெரியாம நான் ஏதோ முட்டாய் கொடுக்க தான் தூக்கி வச்சிட்டு இருக்கேன்ட்டு இவன் தவறான திங்கிங்ல இருக்கான். Welcome to நான் நாய் வளர்க்க போறேன் எபிசோட் ஃபைவ். இவன் பிறந்த அறுபது நாள் ஆச்சு, என்கிட்ட வந்து இருபது நாள் ஆச்சு. போன வாரம் ஏதோ ஸ்கின் இஷ்யூன்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருந்தேன். ஊசி போட்டு மாத்திரை கொடுத்து ஷாம்பு தந்திருந்தாங்க. மாத்திரை சாப்பிட்டதுலேருந்து சரியான வாந்தி, அதனால அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். சரி ஷாம்புவாவது போட்டு ஒரு வாட்டி முறவாசல் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு செட்டிங்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வரும் தெரிஞ்சுதான் அமேசான்ல முன்னாடியே சில காம்போ ப்ராடக்ட்ஸ்லாம் போட்டு வச்சிருக்கேன் குளிக்கிறதுக்கு. கடைசி வரைக்கும் பாருங்க, ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் லிங்க்னு கமெண்ட் பண்ணி லிங்க்ஸ் வேணா உங்க டிஎம் வாங்கிக்கோங்க. இவனை இன்னைக்கு இந்த ஓரத்துல தான் குளிப்பாட்ட போறேன். Because எவ்வளவு தண்ணி அடிச்சாலும் இந்த உடச்சு விட்டுருக்குன்னு தெரியுமா ஓட்டை, இது வழியா ஈஸியா கீழே போயிடும். திங்கிங் கிரேட் ட்ரைனிங் பார்த்துருப்பீங்க, இதுக்கு பேர் தான் கிரேட் பாத்திங். லெஃப்ட்டும் போக முடியாது, ரைட்டும் போக முடியாது. அதை மீறி அவன் மேலே ஏறி வரணும்னு நினைச்சா கூட ரெண்டு வரும், பட் நாலு வராது. எப்பயுமே வாட்டர் ஸ்ப்ரே தான் பார்த்துருக்கான். இன்னைக்கு வாட்டர் கன்னை பார்த்தோன்னே லைட்டாக கொஞ்சம் கண்ணில் பயத்தை காமிச்சிட்டான். பட் இருந்தாலும் ப்ரெஷரை கம்மி பண்ற மாதிரிலாம் ஆப்ஷன் இருக்கு, கம்மி பண்ணிக்கிட்டேன். இது வந்து குளிப்பாட்டுறதுக்கு ஒரு ப்ரஷ் மாதிரி கம்ப்ளீட்லி சிலிகான். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி டாக்டர் சொன்ன ஷாம்பு ஒரு ரெண்டு மூணு ட்ராப் உள்ள போட்டு நல்லா தேய்ச்சோன்னா ஃபோம் நல்லா வரும். தரக் தரக்குன்னு தேய்க்கணும். இது ஏதோ நான் வீட்டில இருந்து தலைவாரசி பெற்று வந்து தேய்ச்சிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க, இது இதுக்குன்னே வந்தது. இந்த முள்ளுலாம் ரொம்ப சாஃப்டா இருக்கும். கண்ட இடத்துல காலை விடுறதுல கரெக்டாக வந்து நிற்கிறவன் இவன் தான். ஜென்ரலி இப்போ தேவைப்படாது, பட் வாக்கிங்லாம் மொட்டை மாடியில் கூட்டு போனா கூட காலை மட்டும் கழுவி விட்டுருவேன். ஏன்னா அங்கே தான் அதிக ஜெர்ம்ஸ் இருக்குமாமே எப்பயுமே நாய்க்குட்டிங்களுக்கு. நல்ல தேக்க தேக்க வர நுரைய இது என்ன மதியானம் போடுற முட்டை வெள்ளக்கரு மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு வாயை வச்சிருன்ட்டுன்னு இது ஏதோ மசிலாமே அதை எடுத்து வாயில மாட்டிக்கிட்டேன். கவர்மெண்ட்டே போட்டிருக்கு, மூணு மாசம் ஆகல, பட் வாக்கிங் கூட்டு போறப்ப தேவைப்படும் சொல்லிட்டு முன்னாடியே வாங்கி வச்சுக்கிட்டேன். காதுல தண்ணி போகாத மாதிரி குளிப்பாட சொன்னாங்க, அதனால லைட்டா கொஞ்சம் மேலே ஏற்றி டிடிடி மட்டும் மைல்டான ப்ரெஷர்ல போட்டிருக்கேன், ரொம்பலாம் இல்லை. நம்ம யூஸ் பண்ற ட்ரையர் நாய்க்கு யூஸ் பண்ணலாமான்னு தெரியல. நான் ஜஸ்ட் ஃபேன் ஸ்பீட் வச்சு ஒன் ஆம் டிஸ்டன்ஸ்ல தான் அடிக்கிறேன். ஜென்ரலி டேபிள் ஃபேன் காத்து மாதிரி தான் இருக்கும். மூஞ்சில இல்லாம உடம்பு மட்டும் நல்லா காய வச்சு விட்டேன். ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் வெயில விட்டா கம்ப்ளீட்டா காஞ்சிரும்னு சொல்லிட்டு ஈஸியா ஒரு ட்ரிக் பண்ணேன். அது நல்லாவே ஒர்க் ஆச்சு, சொல்றேன் இருங்க. இப்போ பிறந்த மேனிக்குன்னு விட்டா திரும்ப அழுக்குல புரண்டுவான். ஈரம் இருக்கிறதால இன்னும் நல்லா ஒட்டிக்கும். அதனால கிரேட்டுக்குள்ள போட்டு இவனோட ஃபேவரட் கோழி கழுத்தை மேலே பட்டும் படாதமலும் தொட்டும் தொடாத மாதிரி மாட்டி விட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதை அவன் போராடி ஃபிகர் அவுட் பண்ணி எடுக்கிறதுக்கே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அந்த கேப்ல நான் போயிட்டு செட்டிங்காக ஹோல் பால்கனியை கழுவிடுவேன். அந்த ப்ராசஸ் தான் ரொம்ப ஈஸி. எதையும் நவுத்த தேவையில்ல, டிஸ்மேண்டில் பண்ண தேவையில்ல. ஒரேடியா எல்லாத்துக்கும் அச்சு விடுவோம். வாட்டர் வாஷ் டாய்ஸ் முத கொண்டு எல்லாம் வாஷ் ஆகுங்க. அப்படியே ஸ்க்ரீனை திறந்து விட்டா சூரிய வெளிச்சத்துல எல்லாம் சுகமா காஞ்சிரும். இங்க பாருங்க, இங்க தண்ணி அடிக்கணும்னா அங்க தள்ளலாம், அங்க தண்ணி அடிக்கணும்னா இங்க தள்ளலாம். ஈஸி. பிளான் பண்ண மாதிரியே முக்கி முக்கி இதை எப்படி ஃபிகர் அவுட் பண்ணி சாப்பிடலான்ட்டு இருபது நிமிஷம் கிட்ட ஓட்டி பாதி சாப்பிட்டான். மீதி வந்து நானே குத்துட்டேன், இந்த அமைதியா இருந்ததுக்கு பரிசு அப்படின்னு.
Sit.
நான் ஃபுட்டாக இருந்தாலும் ட்ரீட்டாக இருந்தாலும் அவனுக்கு இந்த கிரேட்குள்ளே தான் தருவேன்.
Wait, wait, wait.
ஸோ அவனுக்கு அது புரியணும். ஓகே, நம்ம தூங்குறதுக்கும் நம்ம எங்கேயுமே சிந்தாமல் சதறாமல் சாப்பிட்றதுக்குமான Place தான் இது, நம்மளை அடைச்சி வைக்கிறதுக்காக இல்லை.
One, two, three.
ஸோ வித் டைம் இந்த இடத்துல கத்திக்கிட்டே இருக்கிறது அவன் கண்டுக்க போகிறது இல்லை.
Eat.
பட் அமைதியாக இருந்தால் அவனே ஒரு கோழிக்கால் போட்டு போகிறான்ட்டுன்னு புரியலாம்.
Good boy.
அதுக்காக பண்ணிகிட்டு இருக்கேன். ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பெட் பண்ணுறது இம்பார்ட்டனோ அதே மாதிரி discipline and Obedience கற்றுக் கொடுக்குறதும் இம்பார்ட்டன்ட் நினச்சி நான் ஒரு சிஸ்டமேட்டிக்காக ரூட்டீன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
Stay, stay, stay.
சில பேர் இதை பார்த்து கோளரான கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா தென் தெரிலங்க. But that's it guys. நாய் செய்திகளுக்காக நானும் என் நாய்க்குட்டி மாறனும். டாட்டா.